உங்க ஸ்கூல்ல தான் நான் வந்து எல்கேஜி படித்தேன். ஆக்சுவலாக உங்க பக்கத்து காம்பவுண்டில் லயோலா ஸ்கூல்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதில் தான் சேர்க்கறதுக்கு எங்கள் அப்பா கூப்பிட்டு போனார். அது ஏதோ சீட் இல்லைன்ட்டு ஏதோ அட்ஜஸ்ட்மெண்ட்ல எல்கேஜியில் உங்கள் ஸ்கூலில் போட்டாங்க. எனக்கு ஒன்றே ஒன்று ஞாபகம் இருக்கு, எனக்கு டீச்சர்லாம் ஞாபகம் இல்லை, என்னை சுற்றி பொம்பளை பிள்ளைங்களா உட்காந்துருந்துச்சு.
ஆஹா,
ஸோ ஒரு மாதிரி வேகா ஞாபகம் இருக்கு எனக்கு. அந்த லயோலா ஸ்கூல்ல எனக்கு இன்னும் ஒரு எந்த இடம்னு தெரியல, ஒரு டோர் ஒன்று இருக்கு. அந்த டோர்ல ஒரு சின்ன ஓப்பனிங் மாதிரி இருக்கும். அது திறந்து பார்த்தா உங்க கேர்ள்ஸ் ஸ்கூல் நல்லா தெரியும்.
ஐயோ, No wonder you've become a Prince Charming, Mister Vijay. இப்போ கூட all the girls are behind you, probably because Fatima Conventல படிச்சனால தான் நினைக்கிறேன் அந்த charm உங்ககிட்ட இருக்கு. ஓகே, அடுத்த கேள்வி. நீங்க ரொம்ப நல்ல ஒரு கதாநாயகன் எங்க எல்லாருக்குமே தெரியும், மல்டி ஃபேசட்டட். பட் இந்த இளைய தலைமுறை பாத்தீங்கன்னா so attracted towards you. இப்ப பாத்தீங்கன்னாலே ஒவ்வொரு வாட்டி உங்க பேர் சொல்லும் போதும், பேர் சொன்னாலே போதும் கத்துவாங்க. இவ என்ன டெஸ்ட் பண்ணி பாருங்க, டாக்டர் விஜய். எப்படி எப்படி இது முடியுது உங்களால? What's the secret behind this? எப்படி இவ்வளவு பேரை அட்ராக்ட் பண்றீங்கன்னு நினைக்கிறீங்க? எஸ்பெஷலி the young ones, ஒரு யூத் ஐகானா எப்படி இருக்கிறீங்க?
இல்லை, எப்படி உங்களுக்கெல்லாம் நான் thank பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. ஒவ்வொரு வாட்டியும் பேர் சொல்லும் போது உங்களுடைய அப்ளாஸ் வந்து உண்மையிலே எனக்கு மட்டும் இல்லை, எந்த நடிகருக்குமே அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டானிக் மாதிரி தான். ஸோ உங்க எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நான் என் நன்றியை சொல்லிக்கிறேன்.
அண்ட் இந்த
அடுத்து இதுக்கெல்லாம் காரணம் நான் சொல்ல முடியாது, எல்லாருமே எங்கள் அம்மா அப்பா, என்னை வச்சு டைரக்ட் பண்ண டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், உங்க எல்லாருடைய பிளெஸ்ஸிங்ஸ் தான் இதெல்லாம் காரணம்னு நினைக்கிறேன்.
இந்த கேள்வியை கேட்டது ஷீனா. ஷீனா, you there somewhere? Oh, there. Okay. அடுத்த கேள்வி கேட்டிருக்காங்க ரம்யா ஸ்ரீ. ரம்யா ஸ்ரீ எங்க இருக்கீங்க? தேர், அங்க நிக்கிறாங்க. சோ நீங்க முன்னாடி கேள்வியிலேயே என்னோட அடுத்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணிட்டீங்க. பட் இருந்தாலும் ரம்யா ஸ்ரீயோட கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்டது இல்ல, அவ ரொம்ப வருத்தப்படுவா. இவ்ளோ பெரிய புகழின் உச்சத்துக்கு போயிருக்கீங்க, இதுக்கு காரணம் உங்களுடைய பெற்றோரா இல்ல நண்பர்களா இல்ல வேற யாராவதா? அது மட்டும் இல்ல, இன்னொரு சின்ன கேள்வி, உங்களுடைய ஃபேமிலி பத்தி சொல்லுங்க. உங்களுடைய ஒய்ஃப், உங்களுடைய மகன், மகள், அவங்கள பத்தி எங்க கூட ஏதாவது ஷேர் பண்ணிக்கோங்க. That's a question for you from Ramya Sri.
அது இது முன்னாடியே சொன்னது தான், எங்கள் எல்லாருடைய பிளெஸ்ஸிங்ஸ் தான் காரணம். அடுத்து என்னுடைய ஃபேமிலி, சங்கீதா என் ஒய்ஃப், என் சன் சஞ்சய், எனக்கு ஒரு டாட்டர் இருக்கு சாஷா.
அதாவது பையன் வந்து இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான் சிஷ்யால. பொண்ணுக்கு வந்து இப்போதான் டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஆச்சு. அவ்வளோதான்.
ஓகே, அடுத்த கேள்வி புவனா. புவனா ஆயுதே? Yeah, that's Bhuvana. உங்களுடைய இந்த பிஸி ஸ்கெடியூலுக்கு நடுவுல சொசைட்டிக்கு நீங்க நிறைய நல்ல காரியங்கள் செஞ்சுட்டு வரீங்க, அது எங்களுக்கு தெரியும். சோ அது வந்து உங்களை ஒரு யூத் ஐகானா இன்னைக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு. So we all are proud of you. But யார் உங்களுக்கு ஒரு ரோல் மாடல் இதுக்கு? This is a question for you, Bhuvana.
இதுக்கு ரோல் மாடல் வந்து எங்கள் அப்பா தான். இது எல்லாரும் சொல்றது தான், பட் அதுதான் உண்மையான ரீசன். சின்ன வயசுலேருந்து ஏதாவது கஷ்டப்படுறவங்களுக்கு பென்சில், ரப்பர், பாக்ஸ் இந்த மாதிரி கொடுத்து கொடுத்து இப்போ வந்து உங்க எல்லாருனால தான் இப்போ நான் நல்லா இருக்கேன் இல்லையா? ஸோ மறுபடியும் கஷ்டப்படுறவங்களுக்கு என்னால் ஒரு இப்போ வந்து ஒரு பெரிய அளவில் என்னால் ஹெல்ப் பண்ண முடியுது. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் கடவுள் என்ன வச்சிருக்காரு. ஸோ நான் ஹெல்ப் பண்றேன். அது வந்து எனக்கு மனசுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்தி தருது. அதான்.
Thank you sir. அடுத்த கேள்வி ஸ்ரீதேவி. ஸ்ரீதேவி கேட்டிருக்காங்க. There Sridevi is there.
ஏங்க போதுங்க.
<laughs> இன்னும் நாலு கேள்வி இருக்கு. ஓகேயா? சினிமா துறையில நீங்க வந்து இவ்வளவு பாப்புலரா இருக்கீங்க, பட் இது சூஸ் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா என்ன துறைக்கு போயிருப்பீங்க? அதுல உங்க லைஃப் எப்படி இருந்திருக்கும்?
இல்லை, கண்டிப்பா சினிமாக்குள்ளதான் இருந்திருப்பேன். அது சப்போஸ் நடிகனா இல்லைன்னா ஏதாவது டைரக்டரா இருப்பேன்.
ஆக்சுவலி இந்த கேள்வி ஏன் கேட்டாங்கன்னா, நீங்க ஒரு இன்டர்வியூல சொல்லிருப்பீங்க உங்க அப்பா டாக்டர் டாக்டர்னாங்க, ஆனா நீங்க ஆக்டர் ஆக்டர், நீங்க அது ஒரு வாட்டி சொல்லி காட்டுவீங்களா, அதுக்காக தான் கேட்டாங்க.
இல்லை, அதான் அப்பா அம்மாவுக்கு வந்து இதுல விருப்பமே இல்லை நான் வர்றதில்லை. ஏன்னா எங்க அப்பா இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால உன்னுடைய இதுக்கெல்லாம் இது சூட்டே ஆகாது அப்படி இப்படின்னு சொன்னாரு. பட் நான் ரொம்ப பிடிவாதமா இருந்தேன். அதான் ஒரு டாக்டர் டாக்டர்னாரு, நான் ஆக்டர் ஆக்டர்ன்ட்டேன்.
Thank you. Next question is from Jalani. உங்களுடைய ஃபேன்ஸ எப்படி நீங்க திருப்திப்படுத்துறீங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ஆக்சுவலாக இந்த சின்ன குட்டீஸுங்களுக்காக ஃபுல் லென்த் ஒரு படம் பண்ணணும், இந்த ரஜினி சார்லாம் பண்ண மாதிரி ராஜா சின்ன ரோஜாலாம் பண்ணணும்னு எனக்கு ஆசை தான். பட் இந்த ஸ்டேஜில் வந்து எனக்கு அந்த மாதிரி ஒரு கதை எனக்கு அமையல. பட் அதுக்குள்ள அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் நான் பார்த்து பண்ணிகிட்டு இருக்கேன். ஃப்யூச்சரில் I think remake பண்ணாலும் பண்ணலாம் ராஜா சின்ன ரோஜாவை.
Oh, okay. All of us are waiting for that. Next question is from Sushma. Sushma, are you there? And உங்க வாழ்க்கையோட லட்சியம், கொள்கை என்ன?
அப்படியெல்லாம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லைங்க. இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி நல்ல நல்ல படங்கள் பண்ணணும். எவ்வளோ நாள் நீங்களாம் என்ன பார்க்குறீங்களோ அவ்வளோ நாள் இந்த